எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் கட்டுரை கு.ப.ராஜகோபாலன் நவீனத்துவ சிறுகதை வடிவின் முன்னோடி. கு.ப.ராஜகோபாலனின் படைப்புகளைப் பற்றி மிகுந்த பிரேமை கொண்ட ஒரு எழுத்தாள நண்பரும் நானும் பேசிக் கொண்டிருந்தோம். கு.ப.ராஜகோபாலன்தான் தமிழ் இலக்கியத்தின் உச்சம் என்ற எண்ணம் கொண்டவர் அந்த நண்பர். ஒவ்வொரு சொல்லையும் செதுக்கி செதுக்கி அடுக்குபவர் என்று அவர் கு.ப.ராஜகோபாலன் பற்றி சொன்னார். செதுக்கி செதுக்கி ஒரு நகை போல கதைகளை உருவாக்கியவர். ஒரு வார்த்தை கூட வெளியே எடுக்க முடியாது. ஒரு வார்த்தையை கூட சேர்த்து விடவும் முடியாது. தமிழ் இலக்கியத்தின் உச்ச சாதனைகள் சிறுகதைகளில் மட்டுமே உள்ளன. தமிழ் சிறுகதைகளின் உச்சம் கு.ப.ராஜகோபாலனின் கதைகள்தான். நான் அவரை உடனே மறுக்கவில்லை. ஆனால் எதன் பொருட்டு என்று கேட்டேன். அவருக்கு புரியவில்லை. கு.ப.ராஜகோபாலன் தன் மொழியையும் வடிவத்தையும் மேலும் மேலும் நேர்த்தி கொள்ளச் செய்ததன் நோக்கம் என்ன? அவர் சற்று எரிச்சலுடன், இலக்கியத்துக்கு என்ன நோக்கம் வேண்டும் என்றார். நான் இலக்கியத்திற்கு தெளிவான நோக்கம் இருக்க வேண்டும் என்று நான் சொல்ல முனையவில்லை. இலக்கிய வடிவத்துக்கு நோக்கம் இருக்க வேண்டும் என்றுதான் சொல்ல வந்தேன். வடிவம் ஒரு கொள்கலம், ஒரு பாதை. அதில் நிரப்பப்படுவதே அதன் வடிவத்தை நியாயப்படுத்த முடியும். இலக்கற்ற பாதை என்று ஒரு பாதை இருக்க முடியாது என்றேன். இலக்கிய வடிவத்தை நாம் ஏன் அப்படி பார்க்க வேண்டும்? ஏன் ஒரு சங்கீத ஆலாபனையாக காணக்கூடாது? ஒரு ராகம் வெறும் வடிவம்தான். அந்த வடிவத்துக்குள் நாம் அர்த்தங்களையும் உணர்ச்சிகளையும் கொட்டி நிரப்பி அனுபவிக்கின்றோமே என்றார் அந்த நண்பர். அது ஆர்வம் அளிக்கும் ஒரு தரப்புதான். கண்டிப்பாக இலக்கியத்தில் அப்படி ஒரு வகை மாதிரி உண்டு. வடிவமே அனுபவமாக ஆகும். இலக்கிய கூறு என்றால் அது அணி, அலங்காரம் மட்டுமே. நீண்ட காலம் சமஸ்கிருத இலக்கிய மரபில் அதுவே லட்சிய இலக்கியமாக இருந்தது. ஒரு குறுகிய காலம் சிற்றிலக்கியங்களில் காலகட்டத்தில் தமிழிலும் அப்படி இருந்தது. தமிழ் இலக்கியத்தில் அந்த அம்சம் கொண்ட எழுத்து லா. ச. ராமாமிர்தத்தின் எழுத்தும் கோணங்கியின் கதைகளும் தான். ஆனால் கு.ப.ராஜகோபாலனின் கலை அத்தகையது அல்ல. அது அலங்காரங்களுக்கு நேர் எதிரானது. சொல்லும் விதத்தில் பல்வேறு சாத்தியங்களை அவரை சோதனை செய்யவில்லை. ஜாலங்களை முயற்சி செய்யவில்லை. கச்சிதமான முழுமையான கூறல் முறையாகவே முயன்றார். ஆகவே அவருக்கு கூறப்படும் விஷயம் முக்கியமானதே. எந்த அளவுக்கு அது சொல்லப்பட்டது என்பதை வைத்துதானே கச்சிதமா இல்லையா என்று சொல்ல முடியும். என் தரப்பை சிறு சிந்தனைக்குப் பிறகு நண்பர் ஏற்றுக்கொண்டார். ஆம், கு.ப.ராஜகோபாலன் தன் இலக்கிய ஆக்கங்கள் மூலம் தொடர்ந்து ஒன்றை சொல்ல முயன்றார் என்றே படுகிறது. அதை மனத்தின் உள்ளோட்டங்கள் என்று சொல்லலாம் என்றார். அவை வெளியே தெரியாதவை. ஆதலால் அவற்றை வெளியே சொல்லும் பொழுது அவற்றின் இயல்பு மாறிவிடுகின்றன. அவற்றை உணர்த்தவே முடியும். கு.ப.ராஜகோபாலன் முயன்றது அதற்காகவே. தம் கதைகள் மூலம் சொல்லாமல் உணர்த்தப்பட வேண்டிய விஷயத்தையே அவர் முன்வைக்கிறார். நண்பரின் இவ்விளக்கம் கு.ப.ராஜகோபாலனின் ஆக்கங்களைப் பற்றிய சிறந்த மதிப்பீடு என்பதில் ஐயமில்லை. ஆனால் இது அவர் மீது முன்வைக்கப்பட்டு வரும் வழக்கமான கருத்தே. தமிழின் மூத்த விமர்சகர்கள் பெரும்பாலும் கு.ப.ராஜகோபாலன் மீது சற்று அதிகப்படியான கரிசனத்துடனேயே எழுதியுள்ளார்கள். கராரான விமர்சகரான எஸ்.வி. சுப்பிரமணிய ஐயர் புதுமைப்பித்தனுக்கு அளித்த சிறு எதிர் மதிப்பீட்டை கூட அவருக்கு அளிக்கவில்லை. சி. சு. செல்லப்பா அவரை கொண்டாடினார். கா. நா. சுப்பிரமணியம் புதுமைப்பித்தனுக்கு சமமான அல்லது சற்று மேலான ஒரு இடத்தை அவருக்கு அளித்தார். புதுமைப்பித்தனிடம் சோதனைகள் அதிகம், கு.ப.ராஜகோபாலனிடம் வெற்றிகள் அதிகம் என்றார் காணா சுப்பிரமணியம். இதை சுட்டிக்காட்டி தன் தமிழ் சிறுகதை வரலாற்றில் எம். வேதசகாயகுமார் புதுமைப்பித்தனுடையது அடர்காடு, பெரிய மரங்களும் சிறு செடிகளும் உள்ளது, கட்டற்றது. கு.ப.ராஜகோபாலனின் எழுத்து சீர்படுத்தப்பட்ட தோட்டமே என்றார். வெங்கட் சுவாமிநாதன் அவரை தமிழின் சாதனையாளராகவே காண்கிறார். சுந்தர ராமசாமி சிறுகதை வடிவின் சிறந்த மாதிரியை அடைந்தவர் அவர் என்று படுகிறது. இந்த சாதக மதிப்பீடுகள் இவர்களை தூண்டிய விஷயங்கள் இரண்டு. ஒன்று, அவரது சோகமான வாழ்க்கையும் அவல முடிவும். இரண்டு, அவர் நவீன இலக்கியத்தின் முன்னோடிகளில் ஒருவர் என்பது. வேறு காரணங்களும் இருக்கலாம். முன்னோடிகளை பேரிலக்கியவாதிகளாக கருதும் மனமயக்கம் எல்லா இலக்கிய மரபிலும் உள்ளது. ஒரு இலக்கிய சூழலில் புதிய நோக்கு ஒன்றை உருவாக்குவது ஒன்றும் சாதாரண விஷயமல்ல. அதற்கு பின்னால் பொது ஓட்டத்தில் இருந்து விலகி இயங்கும் ஆன்ம பலமும் வெளியுலக மீதான ஆரோக்கியமான தொடர்பும் தன் சுய ஆளுமை மீதான ஈடுபாடும் உள்ளன. முன்னோடி என்பது இலக்கியத்தில் கண்டிப்பாக ஒரு எளிய பீடம் அல்ல.
ஆனால் அபூர்வமாகவே முன்னோடிகளில் பேரிலக்கிய படைப்பாளிகள் உருவாகி இருக்கிறார்கள். குறைவாகவே முன்னோடிகள் செவ்விலக்கிய தன்மையுடன் இருந்திருக்கிறார்கள். கிளாசிக் என்ற சொல்லில் இரு அர்த்தங்களுக்கு இவ்விரு சொற்களையும் பயன்படுத்துவது என் வழக்கம். ஒரு சூழலில் உச்ச இலக்கிய படைப்புகளை ஆக்கியவர் பேரிலக்கியவாதி. ஓர் இலக்கிய மரபில் அடிப்படைகளை உருவாக்கி படைப்புகளை ஆக்கியவர் செவ்விலக்கியவாதி. புதுமைப்பித்தன் தமிழ் சிறுகதையின் முன்னோடியான செவ்விலக்கியவாதி. பேரிலக்கியம் என்பது எளிய விஷயமல்ல. கு.ப.ராஜகோபாலன் தமிழ் நவீன இலக்கியத்தின் முன்னோடிகளில் ஒருவர். நம் நவீனத்துவ சிறுகதை வடிவின் அடிப்படைகளை உருவாக்கியவர். கு.ப.ராஜகோபாலனின் படைப்புகளை இன்று படிக்கையில் மிக மிக குறைவான எண்ணிக்கை கொண்ட அவரது கதைகளே பொருட்படுத்தும்படியாக உள்ளன என்பதை காணலாம். காணாமலே காதல் என்ற தொகுதியில் உள்ள அவரது சரித்திர கதைகளை நல்லுபதேச தட்டை படைப்புகள் என்று நிராகரிக்கலாம். கனகாம்பரம் என்ற தொகுப்பில்தான் சில நல்ல கதைகள் உள்ளன. ஆற்றாமை, விடியுமா, சிறு வெளிச்சம், பண்ணைச் செங்கான் இக்கதைகளை மீண்டும் மீண்டும் சொல்லித்தான் அவரது கதைகள் இத்தனை காலம் சிலாகிப்பவை பெற்றுள்ளன. ஒரு கோணத்தில் பார்த்தால் அவரது கதைகள் சாதாரணமாக கிடைக்காமல் இருந்தமைதான் அவரது இலக்கிய இடத்தை இத்தனை காலம் தக்க வைத்துக் கொள்ள காரணமா என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுகிறது. ஆற்றாமை தமிழில் ஒரு முக்கியமான கதை. அதன் கலைத்தன்மையால் என்பதை விட அது தொடர்ந்து தமிழுக்கு பல கதைகளை உருவாக்கும் முன்வடிவமாக அமைந்தது என்ற வகையில் பாலுணர்வுகள் மீது பலவகையான பாசாங்குகள் நிரம்பிய நம் கலாச்சார சூழலில் பால் உணர்வுகளுக்கும் வன்முறைக்கும் கலாச்சாரத்தில் அடியோட்டமாக ஓடுவதன் சித்திரத்தை அளிக்கும் அழகிய பல கதைகளை இதை முன்மாதிரியாக கொண்டு தி. ஜானகிராமன், வண்ண நிலவன், வண்ணதாசன் ஆகியோர் எழுதியிருக்கிறார்கள். பாலுணர்வின் தன்னிச்சையான வல்லமைகளுக்கும் சமூக நெறிகளுக்கும் இடையே ஆன நுட்பமான மோதலை, அன்பும் பாலுணர்வும் இடம் மாறும் நுட்பமாக சிக்கல்களை தமிழ்ச் சிறுகதை மிக வெற்றிகரமாகவே தொட்டு காட்டியுள்ளது. உள் அழுத்தப்பட்ட காமம் குரோதத்தின் விளிம்பை தொட்டு பின்வாங்குவதை சொல்லும் கதையான ஆற்றாமை ஒரு முக்கியமான முன்னோடியான முன்னகர்வே ஆகும். ஆனால் அந்த முன்னகர்வு வெறும் வடிவம் சார்ந்தது மட்டுமே.
இந்த கதையை கூறும் வாழ்க்கை பார்வை எவ்வகையிலும் நமக்கு புதிதல்ல. காம குரோத மோகங்கள் ஓடும் நதியான மானுட மனதை காட்டிய பேரிலக்கியங்கள் உள்ள மண் இது. மீண்டும் மீண்டும் காமம் போன்ற அடிப்படையான விஷயத்தை தானே இலக்கியம் சொல்ல முடியும் என்று கேட்கலாம். உண்மை. ஆனால் பேரிலக்கியங்களில் மனதில் ஒரு கோணத்தை காட்டுவதில்லை. இருளும் ஒளியும் சேர்ந்து உருவாகும் எல்லையற்ற நிழலாட்டத்தின் கணம்தோறும் பெருகும் சித்திரப் பெருவெளியை அவை காட்டுகின்றன. கு.ப.ராஜகோபாலன் அன்றாட வாழ்க்கையின் திரையை விலக்கி காமத்தை காட்டி நிறுத்திவிடுகிறார். ஆற்றாமையில் அந்த பெண்ணின் மனம் நமக்கு தெரியும் கணத்தில் ஏற்படும் திறப்பு மட்டுமே அதன் அனுபவம். அதற்குப் பிறகு முன்னகர ஏதும் பாதையில்லை. அதுவரை நம்மை இட்டு வந்த கு.ப.ராஜகோபாலனின் தொழில்நுட்ப திறனை எண்ணி மகிழ்வதை அன்றி. கு.ப.ராஜகோபாலனின் சிறந்த கதைகளில் ஒன்றான சிறிது வெளிச்சத்தை காரூர் நீலகண்டப்பிள்ளை எழுதிய மரப்பாவைகள் என்ற சிறு கதையுடன் நான் ஒப்பிட்டுக் கொள்வதுண்டு. மரபொம்மைகள் விற்கும் ஒருவனுக்கும் வீட்டில் உள்ள இளம்பெண்ணுக்கும் இடையே நடக்கும் சிறு மன உரசல் அக்கதை. இருவருமே தங்கள் காமத்தின் ஏக்கத்தை உணர்ந்து ஒருவருக்கொருவர் உணர செய்து எல்லை தாண்டாது திரும்பி செல்வதையே அக்கதை. கிட்டத்தட்ட கு.ப.ராஜகோபாலனின் கதைதான். ஆனால் அந்த மரபொம்மைகள் சொல்லப்படுவதற்கும் குறிப்பு உணர்த்தப்படுவதற்கும் அப்பால் ஒரு கவித்துவமான குறியீட்டு தளத்துக்கு கதையை கொண்டு செல்கிறது. கு.ப.ராஜகோபாலன் தன் கவிதையை புனைவின் மௌனம் கொண்டதாக மட்டுமே அமைத்துள்ளார். கவித்துவ மௌனத்தினை எந்த கதையிலும் முயன்றதில்லை. மௌனம் கனம் கொள்வது முடிவின்மையை வாசிப்பில் உணர செய்வதும் கவித்துவம் கொள்ளும்போதுதான். இந்த முக்கியமான அம்சத்தை முதலிலேயே சொல்லிவிட வேண்டி உள்ளது. காமத்தின் உள்ளோட்டம் உருவாக்கும் உணர்வு எழுச்சிகளின் நுட்பமான வெளிப்பாடு என்பது தமிழ் சமூகத்துக்கு பொருத்தமாக பொருந்தி வரக்கூடிய ஒன்றா என்ன? தமிழ் சமூகத்தின் மேல்தட்டில் இருந்த சில சாதியினரின் உலகுக்குள் மட்டுமே உள்ள விஷயமல்லவா அது? உறவுகளுக்குள் கவனமும் அதன் விளைவாக நாசூக்கும் உருவாக்கிவிட்ட சாதிகளுக்கும் வர்க்கத்தினருக்கும் உரியது அது என பொதுவாக சொல்லலாம். அதன் சமூகவியல் தளங்களுக்குள் நான் செல்ல விரும்பவில்லை. அதீத உடைமை மனநிலை, உடல் உழைப்பின்மை ஆகியவற்றால் வெகுவாக திரிபுபட்ட காமம் அது. அதீத உடைமை மனநிலை, உடல் உழைப்பின்மை ஆகியவற்றால் வெகுவாக திரிபுபட்ட காமம் அது. அவரது கூட்டத்துக்கும் புழைக்கடைக்கும் இடையே நிறைய தூரம் இருந்த வீடுகளுக்கு உரியது.
அதன் சிக்கல்கள் பல அப்படியே அடுத்த தள மக்களுக்கு பொருந்துவன அல்ல. உதாரணமாக, பிற்பாடு எழுத வந்த பல படைப்பாளிகளில் காமத்தைப் பற்றி எழுதிய விதமே வேறாக இருந்தது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் உதாரணமாக காட்டலாம். அழகம்மாள், கனிவு, புற்றில் உறையும் பாம்புகள் ஆகிய கதைகளை கு.ப.ராஜகோபாலனின் காமம் சார்ந்த கதைகளுடன் ஒப்பிட்டு பார்க்கலாம். இக்கதைகளிலும் காமத்தின் கௌரவம், ரகசிய ஆட்டங்களும் உள்ளன. ஆனால் அவை நாசூக்கும் பூடகமும் கொண்டவை அல்ல. ஒரு குறிப்பிட்ட சூழலுக்குரிய சித்தரிப்பாக ஒரு ஆக்கம் இருப்பது குறையல்ல. அது தன் முதற்கட்ட சித்திரத்தை வாசக மனத்தில் உருவாக்கிய பிறகு மேலும் வளர்ந்து மானுடத் தன்மையை அடைய வேண்டும். தல்ஸ்தோயின் எழுத்துகளில் ரஷ்ய பிரபுகுல வாழ்க்கையின் யதார்த்தமே உள்ளது. ஆனால் அதன் உச்சங்கள் மானுடம் தழுவிய அகச்சிக்கல்களை நோக்கி நகர்கின்றன. இதுதான் முக்கியமானது. கு.ப.ராஜகோபாலனின் பெரும்பாலான கதைகளில் பேசுதளம் மட்டுமல்ல, பேசப்படும் ஆழமும் அப்படி ஒரு குறிப்பிட்ட சூழலுக்குள் நின்றுவிடக்கூடியதாகவே உள்ளது. முரண்பாடாகத் தோன்றும் ஒரு விஷயம் உண்டு. அவ்வுலகின் விரிவான சித்திரத்தை அவர் முன்வைக்கவில்லை. அதிலிருந்து உயரிய ஓர் யதார்த்தத்தை அவர் உருவாக்க முயல்கிறார். அவ்வாழ்க்கையின் ஒரு சிறு பகுதியை, காமம் சார்ந்த சிக்கல்களை மட்டுமே கருத்தில் கொண்டு அதை லட்சியவாத சாயலில் மறு ஆக்கம் செய்து அளிக்கிறார். வாழ்க்கை இலக்கியமன்று, வாழ்க்கை முடிவடைகிற இடத்தில் இலக்கியம் ஆரம்பிக்கிறது என்ற கு.ப.ராஜகோபாலனின் வரி முக்கியமாக இங்கே கவனிக்கத்தக்கது. ஆக கு.ப.ராஜகோபாலனின் பங்களிப்பு எந்த தளங்களில் நிகழ்கிறது? நீண்ட விவசாய சமூக வரலாற்றில் இருந்து அடுத்த கட்ட சமூக கட்டமைப்பை நோக்கி வந்த உயர்தள மக்களின் காமம் சார்ந்த ஒரு சில உளவியல் சிக்கல்களை அவர் எடுத்து பேசினார் என்பதே பொருத்தமானது. முந்தைய சமூக கட்டமைப்பின் பாலியல் சார்ந்த அடக்குமுறை, நாசுக்குகள், சுத்த அசுத்த போதங்கள் ஆகியவை நவீன காலகட்டத்தின் அடையும் மோதல்களையும் திரிபுகளையும் நுட்பமாக பார்க்க முயன்றார். ஆனால் ஒரு படைப்பாளியாக அவரை மிக மிக குறுக்குவது அவர் பாலியல் சார்ந்தே எந்த பெரும் கலாச்சார மாற்றத்தை பார்த்தார் என்பதே. உறவுகளில் பல்வேறுபட்ட இணைவுகளை நாம் அவரது படைப்புலகில் காண முடியவில்லை. பாலுறவின் சிக்கல்கள் கண்டிப்பாக முக்கியமானவையே ஆகும். ஆனால் அதற்கு சமமாக முக்கியத்துவம் கொண்ட வேறு மோதல்களும் சிக்கல்களும் உள்ளன. பொதுவாக சிலவற்றை அடையாளப்படுத்துகிறேன். பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே உருவாகும் மோதல். நம் மத நம்பிக்கைகள் மற்றும் குலதெய்வங்களுக்கும் நமது நவீன பார்வைக்கும் இடையே ஆன மோதல். நமது இன குழு சார்ந்த வாழ்க்கை முறை நவீன காலத்தின் வாய்ப்புகள் மூலம் முற்றிலும் மாறான ஒரு வாழ்க்கை முறையுடன் உறவு கொள்ளும் பொழுது ஏற்படும் சிக்கல். மாறுபட்ட மதிப்பீடுகள் ஒழுக்க சந்திக்கும் பொழுது உருவாகும் தடுமாற்றங்கள். நம்மில் எவருக்கேனும் இவை சிறிதேனும் இல்லாமல் உள்ளதா என்ன? இந்தியா நவீனமயமான பொழுது பண்டைய இந்திய நவீன இந்தியாவை சந்தித்து கொண்ட கலாச்சார வரலாற்று புள்ளிகளை இந்திய எழுத்தாளர்கள் பல வகையில் தீவிரமாக எழுதியுள்ளனர். கு.ப. ராஜகோபாலனுக்கு முன் உதாரணமான அமைந்த தாகூர் எழுதிய கோரா என்ற பெரும் நாவல் ஓர் உதாரணம். இந்து மரபை பற்றி ஒரு தீவிரமான ஆச்சார பார்வையை கொண்ட கோரா, அவன் பிறப்பால் ஒரு வெள்ளையன் என்ற உண்மையை அறியும் பொழுது வாழ்க்கையின் இயல்பான கட்டுக்கடங்காத தன்மையை சந்தித்து ஆழமான ஒரு மோதலை அடைகிறான், தரிசனத்தையும். கு.ப.ராஜகோபாலன் தாகூரில் இருந்து கூட பெண்களை மட்டுமே கவனித்து பெற்று கொண்டிருக்கிறார். தாராசங்கர் பானர்ஜியின் ஆரோக்கிய நிகேதன் நாவலில் ஆயுர்வேதம் மற்றும் நவீன மருத்துவம் என்ற குறியீட்டின் ஊடாக இருந்த மாபெரும் கலாச்சார நகர்வின் முழுமையையும் மானுட வரலாற்றின் சிக்கலான உள்நகர்வையும் சித்தரிக்கப்படுகின்றது. You are அனந்தமூர்த்தியின் சம்ஸ்காரா இன்னொரு முக்கியமான உதாரணம். அங்கே பிராணாச்சாரியரின் மரபில் பிரதிநிதியாக நின்று மாறிவரும் காலத்தை சந்தித்து சந்தையில் வைத்து தன் சாரத்தை கண்டடைகிறார். எஸ். பைரப்பாவின் வம்ச விருட்சம் இன்னொரு முக்கிய உதாரணம். இந்த படைப்புகள் காட்டும் உக்கிரமும் தீவிரமும் யதார்த்தமும் கொண்ட மோதல்களுக்கும் கு.ப.ராஜகோபாலனுக்கும் எந்த விதமான ஒப்புமையும் இல்லை. புதுமைப்பித்தனின் கல்யாணி, கோபாலபுரம் போன்ற கதைகள் கு.ப.ராஜகோபாலனின் கருக்களை கையாண்டவை எனலாம். இவற்றில் மன ஓட்டங்களை சொல்ல முயல்கிறார் புதுமைப்பித்தன். கதையில் அவரும் ஒரு குரலாக ஒலிக்கிறார். விமர்சனங்களை வெளிப்படையாக முன்வைக்கிறார். ஆனால் கு.ப.ராஜகோபாலனின் கதைகளில் சொல்ல வேண்டிய அனைத்தையும் குறிப்பு உணர்த்தவே முயல்கின்றன. அடையாளம் காண்பது என்பதுடன் அவரது பயணம் முடிந்து விடுகிறது. ஒன்று சொல்ல வேண்டும். அக உணர்வுகள் சார்ந்து எழுதப்பட்ட புதுமைப்பித்தன் கதைகள் எல்லாமே விமர்சன குரல்கள் ஊடுருவதாலும் வெட்ட வெளிச்சமான கூறுமுறைகளாலும் கலைக்குறைபாடு உள்ள படைப்புகள்தான். இங்கு வடிவு ரீதியாக ஜெயிப்பவர் கு.ப.ராஜகோபாலன்தான். கட்டுரை தொடரும்.